ஒன்னாங்கரகமம்மா முத்துமாரி, நீ உலகாளும் நாயகியே முத்துமாரி. ரெண்டாங்கரகமம்மா முத்துமாரி, உன்னை நேசமுடன் பணிய வந்த முத்துமாரி. மூணாங்கரகமம்மா முத்துமாரி, முளைப்பாரி கொண்டு வந்த முத்துமாரி. நாலாங்கரகமம்மா முத்துமாரி, நாடாளும் நாயகியே முத்துமாரி. அஞ்சாங்கரகமம்மா முத்துமாரி, ஆள வந்து கோயில் கொண்டாய் முத்துமாரி. ஏழாங்கரகமம்மா முத்துமாரி, நீ ஏழைகளை காக்க வேணும் முத்துமாரி. எட்டாங்கரகமம்மா முத்துமாரி, நாங்கள் எடுத்து வந்தோம் மாவிளக்கு முத்துமாரி. ஒம்போதாங்கரகமம்மா முத்துமாரி, ஓடி வந்து உனைப்பணிந்தேன் முத்துமாரி. பத்தாங்கரகமம்மா முத்துமாரி, பாடி பாடி ஆடி பாடி வணங்க வந்தோம் முத்துமாரி.